வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அன்னைக்கு வணக்கம், தந்தைக்கு வணக்கம். ஆசான் எனது ஜோதிட நிலையை அனைத்து குருமார்களுக்கும் மிக்க நன்றியையும் பணிவன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன். உலக மக்கள் அனைவருக்கும், உலகெங்கிலும் வாழும் தமிழ் கோடி நெஞ்சங்களுக்கும் கோடான கோடி வணக்கங்களையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். எங்களுடைய சேனல் வந்து டிவைன் ஜோதிடம்ங்கிற சேனல், நல்ல ஆதரவு கொடுத்துருக்கீங்க, நல்லா சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க, மிக்க நன்றி. என்றும் உங்களுடைய ஆதரவில் நாங்கள் வந்து ஆன்மீக தகவல்கள் மக்களுக்கு, அதாவது வந்து உலக மக்களுக்கு நன்மை பயக்கும் வழியில் நியூமராலஜி, எண்கணிதம், வாஸ்து, அது மாதிரி எல்லாமே உங்களுக்கு கிடைக்கிற மாதிரி சில விஷயங்கள் பண்ணி சில விஷயங்கள் செஞ்சு கொடுக்க போகிறோம். ரெண்டாவது இந்த ஜாதக, அதாவது ரெண்டாவது இந்த சேனலில் வந்து நீங்கள் நிறைய பேர் கருத்துக்களை தெரிவிச்சிருக்கீங்க, மிக்க நன்றி. உங்களுடைய ஒவ்வொரு கருத்தும் எங்களுக்கு வரவேற்கத்தக்கது, நாங்கள் கண்டிப்பாக செய்வோம். ஸோ இன்னைக்கு என்னன்னா எனது இன்னைக்கு என்னன்னா இன்னைக்கு உங்களுக்கு தலைப்பு என்னன்னா, முக்கியமான ஒரு முருகன் கோயில். அந்த முருகன் கோயில் வந்து தஞ்சை மாவட்டம் கும்பகோணத்துலேருந்து ஏழு கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. அது என்னன்னா அழகாபுதூர் முருகன் கோயில்னு பேர். அழகாபுதூர் அந்த கோயில். இந்த கோயில் வந்து அழகாபுதூர் முருகன் கோயில் வந்து உலகத்திலே நீங்கள் எங்கே போனாலும் இந்த மாதிரி முருகனை பார்க்க முடியாது. ஆறு படை வீடு இருக்குது. திருச்செந்தூர், பழனிமலை, சுவாமிமலை, இந்த மாதிரி ஆறு படை வீடுகள் இருக்குது. இந்த ஆறு படை வீட்டில் இல்லாத ஒரு விஷயம் இந்த முருகன் கோயில்கிட்ட இருக்குது. இப்போ ஏழாவது படை வீடாக மருதமலை முருகன் கோயிலை சொல்கிறோம். ஆனால் இந்த ஆறு படை வீட்டில் இருக்கக்கூடிய விசேஷம் இந்த ஏழாவது படை வீட்டில் இருக்குது. ரெண்டாவது வந்து இந்த அழகாபுதூர் முருகன் கோயிலுக்கு போனீங்கன்னா இதனுடைய கோயில் வரலாறு, ஸ்தல வரலாறு என்ன அப்படின்னு சொன்னால், இந்த கோயில் வந்து கும்பகோணத்துலேருந்து ஏழு கிலோமீட்டர், அதாவது வந்து குடவாசல் போகிற வழியில் நாச்சியார் கோயில் திருச்சேறை பக்கத்தில் இருக்குது இந்த கோயில். துணை நாயனார், அதாவது படிகாசுநாதர், இந்த சுவாமி பேர் வந்து படிகாசுநாதர் அழகம்மைன்னு பேரு. புகழ்த்துணை நாயனார் முக்தி பெற்ற இடம். செங்கோட்டு சோழன் திருப்ப செங்கோட்டு சோழன் திருப்பணி செய்த இடம் இந்த இடம். இந்த கோயில் வந்து இந்த கோயில் வந்து ஒருத்தருக்கு யார் ஒருத்தருக்கு சார் நான் எவ்வளோதோ உழைக்கிறேன், என்னோட உழைப்பு மற்றவங்களுக்கு பயன்படுது சார், நான் எவ்வளோதோ சம்பாரிச்சும் என்னால் மிச்சப்படுத்த முடியல, மேலும் மேலும் பிரச்சனை, குடும்பத்தில் கடன், வம்பு, வழக்கு இந்த மாதிரிலாம் இருக்கு அப்படின்னு சொன்னா, இங்க போய் இந்த படிகாசு நாதர், அதாவது பேரு சுவாமி பேரு சொர்ணபுரீஸ்வரர், அதே மாதிரி இன்னொரு பேர் வந்து படிகாசுநாதர். அது மாதிரி இந்த சாமி கிட்ட வந்து சிவன்கிட்ட வந்து ஆஹ் படிகாசு வச்சு சொர்ணபுரீஸ்வரர் வச்சு, அதாவது சொர்ணம் வச்சு ஒரு ரூபாய் நாணயம் இல்லை அஞ்சு ரூபாய் நாணயம் இந்த மாதிரி வச்சு அபிஷேகம் பண்ணி கொடுப்பாங்க. அந்த நாணயத்தை வாங்கிட்டு வரணும். ரெண்டாவது, இந்த புகழ்த்துணை நாயனார் வந்து முக்தி அடைஞ்ச இடம். இந்த புகழ்த்துணை நாயனார் வந்து இந்த கோயில்ல வந்து அரசலாறுன்னு பக்கத்துல விருத்த காவேரின்னு சொல்லி பக்கத்துல அரசலாறுன்னு ஓடுது. இந்த அரசலாத்துல வந்து அவர் தினமும் தண்ணி எடுத்து வந்து இந்த சிவனுக்கு அபிஷேகம் பண்ணுவது வழக்கம். இந்த அபிஷேகம் பண்ணும்போது அழகாபுத்தூர்ல அவருக்கு வந்து எல்லா வித கஷ்டத்தையும் இறைவன் சோதனை பண்றாரு. உடம்பு தள்ளாத வயதிலையும் எவ்வளவு கஷ்டத்திலையும் தள்ளாத வயதிலையும் போய் அவர் போய் இந்த புகழ்த்துணை நாயனார் வந்து தண்ணி எடுத்து வந்து அபிஷேகம் பண்ணியிருக்காரு. அவர் உடம்பு முடியாம அந்த தண்ணியை சிவன் மேல ஊத்துறப்ப அவர் வந்து கீழே விழுந்துடுறாரு. கீழே விழுந்ததையும் அந்த தண்ணி மேலே விழுந்தது எல்லாம் வெறும் சொர்ணமா, அதாவது காசா கொட்டி கிடக்கு இந்த கோயில்ல. அதனால அன்னையிலேருந்து அவருக்கு வந்து நீ இன்னையிலேருந்து நலம் பெறுவாய், உனக்கு உடல் நலம் பேக்க இந்த காசை வச்சு நீ வந்து மேலும் மேலும் முன்னுக்கு வருவாய்ன்னு சொல்லி சிவபெருமான் வந்து ஆசீர்வாதம் பண்ண இடம் அந்த இடம். அதே மாதிரி இந்த கோயில்ல உள்ள முருகன் வந்து அழகாபுத்தூர் முருகன் அப்படிங்கிறது வந்து அதாவது சங்கு, சக்கரம், வில்லு, அம்பு, சாட்டை, வஜ்ரம், ஜடாயுதம் இந்த மாதிரி வந்து ஆறு விதமான ஆறு விதமான உபகரணங்களை பயன்படுத்தியிருக்காரு முருகன். இந்த கோயில் பார்த்தீங்கன்னா அந்த சிலை முருகன் வந்து வடிவமைச்சிருக்கிறது வந்து முருகன் வந்து ஓம் என்னும் பிரணவ வடிவத்துல வடிவமைச்சிருக்காங்க. ஓம் என்னும் பிரணவ வடிவத்துல வடிவமைச்சிருக்காங்க அந்த சிலை. முருகன் வந்து மயில் மேல, அதாவது இந்திர மயில் மேல வாகனத்துல உட்கார்ந்துருக்காரு. இந்திர மயில் மேல வாகனத்துல உட்கார்ந்துருக்காரு. இந்த கோயிலுக்கு போனீங்கன்னா சங்கு சக்கர முருகனை நீங்க வழிபடலாம். யாருடைய ஜாதகத்துல செவ்வாய் சனி சேர்ந்திருக்கோ, செவ்வாய்னா முருகன், சனின்னா கர்மா. சார் நான் தொழில் பண்றேன் லாஸ் ஆகுறேன், தொழில் பண்றேன் லாஸ் ஆகுறேன் அப்படின்னு சொல்றவங்க, யாருடைய ஜாதகத்துல செவ்வாய் சனி சேர்ந்திருக்கோ, யாருடைய ஜாதகத்துல செவ்வாய் கேது சேர்ந்திருக்கோ, இவங்கெல்லாம் கண்டிப்பா அந்த கோயிலுக்கு போகணும். ஏன்னா இந்த கோயிலுக்கு போனா ரொம்ப ரொம்ப தொந்தரவுகள், அதாவது பெரும் பிரச்சனைகள், கல்யாணம் ஆகாம இருக்கிறவங்க, திருமண தடை உள்ளவங்க, குழந்தை பாக்கியம் கிடைக்காதவங்க, இந்த கோயில்ல போய் பால் பாயாசம் வாங்கி இந்த கோயில்ல போய் பால் பாயாசம் வாங்கி கொடுத்துட்டு அபிஷேகம் பண்ணி இந்த முருகனை வழிபட்டுட்டு வந்தீங்கன்னா உங்க தீராத பிரச்சனை எல்லாம் கண்டிப்பா தீரும். உண்மையான வார்த்தை. இந்த முருகனை பார்த்தா கண்கொள்ளா காட்சி, எடுத்து முத்தம் கொடுக்கலாம் அந்த முருகனை. முருகன்னாவே அழகு, முருகன்னாவே அழகு. ஸோ இந்த முருகனை பார்த்தா எடுத்து கையில எடுத்து முத்தம் கொடுக்கலாம். அந்த மாதிரி ஒரு அழகான முருகன் அழகாபுத்தூர் முருகன் பேர். இதுக்கு பேர் வந்து ஆஹ் அழகாபுத்தூர்னு பேர். இந்த கோயில் கும்பகோணத்துல இருந்து ஏழு கிலோமீட்டர்ல இருக்கு. கண்டிப்பா ஒவ்வொரு மக் ஒவ்வொருத்தவங்களும் கண்டிப்பா அந்த கோயிலுக்கு போயிட்டு வரணும். இந்த முருகனை போய் நீங்க சந்திச்சுட்டு வந்தீங்கன்னா உங்க வாழ்க்கையில வெற்றி மேல் வெற்றிங்கிறது நிச்சயம் உறுதி. இப்ப எல்லா கோயிலுக்கும் நீங்க போயிருப்பீங்க. சுவாமிமலை, ஆஹ் பழனிமலை, திருச்செந்தூர், திருப்பரங்குன்றம், அழகர் கோயில், இந்த மாதிரி ஆறு படை வீட்டுக்கு நீங்க எல்லாம் போயிருப்பீங்க. ஏழாவது படை வீடான மருதமலையும் சத்தியமான கோயில். மருதமலையும் அந்த மருதமலைக்கு உள்ள எவ்வளவு பவரோ அதை விட இந்த ஆறு படை வீட்டுல என்ன பவரோ அதை விட தாண்டின பவர் இந்த முருகன் கோயில்ல இருக்கு.
அழகாபுத்தூர் வந்து நீங்க சாமி தரிசனம் பண்ணிட்டு அந்த சிவன் கோயில், அதுக்குள்ள இருக்க சிவன் கோயில் சொர்ணபுரீஸ்வரர் படிகாசுநாதர்னு பேரு. அந்த படிகாசுநாதரை சொர்ணங்க வச்சு ஆஹ் சொர்ண சொர்ணாபிஷேகம் பண்ணி அம்பாளை வணங்கி, சங்கு சக்கரம் முருகனை வணங்கி, இந்த சக்கரத்துள்ள முருகனை வணங்கி, அதாவது வைகாசி விசாகத்தன்னைக்கு போகலாம், இல்லை ஒரு மாதம் மாதம் வர்ற விசாக நட்சத்திரத்தன்னைக்கு போகலாம், அப்படி இல்லைன்னா சஷ்டியில போகலாம், இல்லாட்டி வியாழக்கிழமையில போகலாம். அந்த கோயிலுக்கு இந்த கோயிலுக்கு போனா என்ன காரியம் நீங்க நினைச்சுக்கிட்டு போறீங்களோ அந்த காரியம் கண்டிப்பா நடக்கும். முருகனை நினைச்சு நீங்க என்ன காரியம் நினைச்சுக்கிட்டு போறீங்களோ அங்க நடக்கும். உலகத்திலே பெருமாள் வந்து சக்கரம் கொடுத்து முருகன்கிட்ட வாங்கின கையில இருக்கிற ஊரு அழகாபுத்தூர் முருகன் கோயில். அந்த அழகாபுத்தூர் முருகனை போய் பார்த்து வந்தாவே, நீங்க பார்த்தா போயிட்டு வந்தாவே உங்க கர்மா ரிலீஸ் ஆயிடும். கோயிலை விட்டு வெளில வரப்பே உங்களுக்கு ஒரு நல்ல செய்தி கிடைக்கும். நீங்க என்ன பிரச்சனைக்காக நல்ல நோக்கத்தோட போனீங்களோ நிச்சயமான பிரார்த்தனை உங்களுக்கு கண்டிப்பா கைகூடும். நீங்க கோயிலை விட்டு வெளில வரப்பே நல்ல செய்தி கிடைக்கும். ஏன் இதை உங்களுக்கு மறுபடியும் சொல்றேன்னா, இந்த கோயில் பக்கத்துல முருகன் பக்கத்துல மகாலட்சுமி தாயார், அதாவது சக்கரம் கொடுத்த இடத்துல பக்கத்துல மகாலட்சுமி தாயார் இருக்காங்க, தனி சன்னதி. ஸோ பக்கத்துல உள்ள மகாலட்சுமி தாயாரையும் வணங்கி, அழகாபுத்தூர் முருகனையும் வணங்கி, அதாவது கண்ணுக்கு அளவு கண்ணுக்கு தெரியாத கடகளவு மச்சம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி மச்சம் மாதிரி இந்த முருகன் உடம்புல ஒருத்தவங்களுக்கு பெண்களுக்கோ ஆண்களுக்கோ கண்ணுக்கு தெரியாத மச்சம் அப்படின்னு சொல்றாங்கல்ல, அது மாதிரி கண்ணுக்கு தெரியாத மச்சம் கடுகளவு மச்சம் இருக்கிறவங்க எவ்வளவு ஒரு யோகத்தை உண்டு பண்ணுதோ அது மாதிரி ஒரு சின்ன மச்சம் சார் உங்களுக்கு. அது மாதிரி இந்த அழகாபுத்தூர் முருகனை சின்ன விக்கிரகம் சார் இந்த கோயிலை பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு நன்மையானது. உங்களுடைய பிரச்சனை அன்னைக்கே சால்வ். நீங்க போயிட்டு வந்த உடனே அதுக்கு ஒரு ரெமெடி ரெக்கவர். ஸோ இந்த கோயில் வந்து உலக மக்கள் அனைவரும் கண்டிப்பா இந்த கோயிலுக்கு போயிட்டு வரணும். ரெண்டாவது, இந்த கோயிலுக்கு போய் சாமி தரிசனம் பண்ணிட்டு வெளில வரப்ப உங்களுக்கு நல்ல தரிசனம் கிடைச்சிரும். ரெண்டாவது, உங்க ஜாதகத்துல யாராவது அமாவாசை இதுல பிறந்தவங்க, அதாவது அமாவாசை அன்னைக்கு பிறந்தவங்க, அமாவாசை அன்னைக்கு முத நாள் பிறந்தவங்களும் கண்டிப்பா அந்த கோயிலுக்கு போகணும். ரெண்டாவது, ஆஹ் குழந்தை இல்லை சார், ரொம்ப நாளா குழந்தை இல்லை, எனக்கு திருமண தடை பாதிப்பா இருக்கு அப்படின்னு சொல்றவங்களும் இந்த கோயிலுக்கு போனா கண்டிப்பா முருகன் அருளால் திருமணம் கண்டிப்பா கைகூடும். குழந்தை பாக்கியம் இல்லை, அதுக்கு அழகாபுத்தூர் முருகனே வந்து பிறப்பாரு. ஸோ இந்த கோயில் வந்து தஞ்சை மாவட்டத்துல இருந்து கும்பகோணம், அதாவது கும்பகோணத்துல இருந்து குடவாசல் போற வழியில ஏழு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கு அழகாபுத்தூர் முருகன் கோயில்ல. இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்து நீங்க நன்மை அடைஞ்சீங்கன்னா, இந்த கோயில் வந்து அதாவது பாடல் பெற்ற ஸ்தலத்துல இருநூத்தி எழுபத்தி நாலு பாடல் பெற்ற ஸ்தலத்துல அறுபத்தி ஆறாவது ஸ்தலம் இந்த ஸ்தலம். அறுபத்தி ஆறாவது ஸ்தலம் வந்து அப்பர், சுந்தரர், ஞானசம்பந்தர், இந்த மாதிரி மூவாரம் தேவாரம் பாடல் பெற்ற ஸ்தலம் இது. இந்த ஸ்தலத்துல வந்து புகழ்த்துணை நாயனார் அவதரித்த ஸ்தலம். புகழ்த்துணை நாயனாருங்கிறத வந்து அவர் தான் அந்த சொர்ண காசுக்கு அதிபதி, அவர் தான் அங்க சித்தி அடைஞ்ச முக்தி அடைஞ்ச தலம். அந்த இடத்துல போய் நீங்க சாமி தரிசனம் பண்ணிட்டு வர்றது ரொம்ப சிறப்பு.
ரெண்டாவது வந்து இதுக்கு பேரு அரிசி கடை புத்தூர்னு பேரு. செருவிலி புத்தூர், அரிசி கடை புத்தூர், இப்போ வந்து அழகர் அழகாபுத்தூர்னு இருக்கு இந்த கோயில் வந்து. இந்த கோயில் வந்து அமிர்த புஷ்பகரணின்னு பக்கத்துல அரசலாறு ஓடுது. அழகாம்பிகை, இந்த அம்பாளுடைய பேர் அழகாம்பிகை, அமிர்த புஷ்பகரணின்னு பேரு. சில கிட்டத்தட்ட இந்த கோயில் வந்து கிட்டத்தட்ட ஆயிரத்துல இருந்து ரெண்டாயிரம் வருடங்கள் பழமையான கோயில் இந்த கோயில். ஸோ இந்த கோயில் வந்து இந்த கோயிலுக்கு போயிட்டு வரவங்க எல்லாருமே மன மகிழ்ச்சியோட போன காரியம் கண்டிப்பா ஜெயிப்பது வெற்றி உறுதி. மிக்க மகிழ்ச்சி சார், வாழ்த்துக்கள். நன்றி நன்றி, வாழ்த்துக்கள்.